நம்ம தோட்டத்தை சுற்றிக்கிற தென்னை மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா காடையாகவும் காய் விழுந்துட்டு கிடக்குது. இன்றைக்கி போய் எல்லாம் பொறுக்கிட்டு வந்துடலான்ட்டு ஒரு சாக்கெட்டு வந்தேங்க. பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துலேருந்து எல்லாம் காஞ்சு காஞ்சு காய் ஊற விழுந்துட்டு கிடக்குதுங்க. பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு ஆளுகளும் வரலிங்க. நாம் இது இப்படியே விட்டு போட்டு போனாலும் பார்த்தீங்கன்னா நடு சாமத்தில் வந்து பூரா பண்ணி பூரா தேங்காய் பூரா மட்டை வாங்கி போட்டு போயிருங்க. விடிய காத்தால வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு தொட்டி மட்டும் தான் கிடக்குங்க. அந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் பருப்பும் கூட கண்டுபிடிக்க முடியாதுங்க. நம்ம தேங்காய் பார்த்தீங்கன்னா காய வச்சு தான் கத்தி போட்டு தோண்ட முடியுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது பச்சை காயவே பார்த்தீங்கன்னா ஒரே பருப்பு இல்லாமல் தின்னு போட்டு போயிருதுங்க. எப்படி தான் தோண்டி திங்குதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. இன்றைக்கி அதுக்கோசரம் தான் பார்த்தீங்கன்னா சன சனமாக தேங்காயிலெல்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு போய் வீட்டில் போட்டலாம் அப்படின்ட்டு பொறுக்கி எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. என்ன பண்ணுறதுங்க, நம்ம பண்ணி தின்னது போக தான் நாம் திங்கணும்னு விதி இருந்துச்சுனாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏதோ பொறுக்கி எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு செடி ஓட்டாங்க கூட வெயில் கீழே வெட்டா போட்டால் பார்த்தீங்கன்னா தேங்காய் மட்டை வாங்கி நம்ம வீட்டு கலவாக எண்ணெய் ஆட்டி வச்சுக்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு செலவையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செலவெல்லாம் தாட்டிக்குங்க. அதுக்கோசரம் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காடையாக இருக்கிற தேங்காயெல்லாம் பொறுக்கிட்டு வந்து நம்ம வீட்டில் போட்டுக்கிறேங்க.
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க.